மீன ராசி நண்பர்களுக்கான மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த மாதத்தில் குரு சப்போர்ட்டிவாக இருக்கார், சுக்கிரன் சப்போர்ட்டிவாக இருக்கார். இந்த மாதம் முழுவதும், மாத பிற்பகுதியில் மட்டும் இல்லைங்க, மாதம் முழுவதுமே சனி உங்களுக்கு செலவுகளையும் மன நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படுத்துகிறார். ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, சனி உங்கள் விரயஸ்தானத்திலேருந்து வெளியில் வந்து உங்கள் ராசிக்குள்ளே வரார். இதனால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படாவிட்டாலும் உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் அல்லது உறவுகளின் ஆரோக்கியத்தில் பாதிப்பு இருக்குது. இதில் இன்னொரு சிக்கல் என்னென்னா, இந்த மாத கடைசிக்கு மேலே ஒரு நெருங்கிய நண்பரையோ இல்லை நெருங்கிய உறவையோ இல்லை நெருங்கிய தோழரையோ விலக்கி உங்கள் வாழ்க்கையை விட்டு அவங்க விலகி போகிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். இது இந்த மாத கடைசிக்கு மேலே, மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு மேலே. அதுக்கு முன்னாடி, அவங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்துவார்கள். இந்த மாதத்தில் சுக்கிரன் குரு உங்களுக்கு மாதம் முழுவதும் சப்போர்ட்டிவாக இருப்பார். என்னதான் சுக்கிரன் உச்சஸ்தானத்தில் இருந்தாலும் குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகம் தான் உங்களுக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அஷ்டமாதிபதி உச்சம் பெறுவது அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது. ஆனால் குரு பரிவர்த்தனை பெறுவதன் மூலமாக எதிரிகளுடன் உங்களுக்கு இருந்து வந்த மனஸ்தாபத்தை வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மீன ராசியில பிறந்தவங்களுக்கு உண்டான சாதகமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தா மார்ச் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16 வரை உங்களுக்கு சாதகமான நாட்கள். மார்ச் 22, 23, 24, 25, 26, 28, 29, 30, 31 சாதகமான நாட்கள். சந்திராஷ்டம நாட்கள், மன உளைச்சலை தரக்கூடிய நாட்கள், குடும்பத்தில் பாதிப்புகளை தரக்கூடிய நாட்கள். மார்ச் 17 விடியற்காலை 1:17 முதல் மார்ச் 19 மதியம் 2:06 வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். உங்களுக்கு 8ஆம் இடத்ததிபதி சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதுனால அந்த 8ஆம் இடத்துக்கு சந்திரன் போகக்கூடிய நாட்களில் எதிரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதிரிகளால் குடும்பத்தில் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நீங்கள் செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தண்டனைன்னா உடனே court case, police case, jail அதெல்லாம் கிடையாது. அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸ், உங்களை 10 பேர் கை காமிச்சு பேசுகிற மாதிரி இருக்கும். நீ உனக்கு இது தேவையா, உனக்கு இது தேவையான்னு 10 பேர் கை காமிக்கிற மாதிரி இருக்கும். அதே சமயம் இந்த மாதத்தில் உங்களுக்கு சில நன்மைகளும் இருக்குது. என்ன நன்மைகள்? உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உங்களுடைய உடன்பிறப்புகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உங்களுடைய கௌரவம் பாதிக்கப்படாது. ஆனால் கௌரவம் பாதிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துட்டு வெளியில் வருவீங்க. அதாவது ஒரு சிக்கல் வந்துட்டு அதுலேருந்து வெளியில் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதற்கு உறுதுணையாக இருக்கிறதே இந்த 3 பேர் தான்: உடன்பிறப்புகள், குழந்தைகள் மற்றும் வாழ்க்கை துணை. உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க சிக்கலை ஏற்படுத்தினாங்கன்னா வாழ்க்கை துணை சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்கள் வாழ்க்கை துணை பிரச்சனை பண்ணுறாங்க, இல்லை உங்களுக்கு சில தேவையற்ற தொடர்புகள் இருக்குது, அவர்களால் சிக்கல்னா உங்கள் வாழ்க்கை துணையும் உடன் பணியாற்றுபவர்களும் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. வேலை விஷயத்தில் இடமாற்றம் ஏற்படும். வேலைக்காக நீங்கள் எடுத்த முயற்சிகளில் மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். நிலம் சார்ந்த முதலீடுகள், நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், விவசாய தொழில் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் உங்களுடைய கடின உழைப்புக்கு உண்டான ஊதியம் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி 4ல் இருக்கிறதுனால உங்களுக்கு வருமான தொய்வு, ஏன்னா நீச்ச ஸ்தானத்துக்கு பக்கத்தில் இருக்கார், அதனால் வருமான தொய்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவிகள் சற்று கடுமையான சூழ்நிலையை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் வீட்டில் உங்கள் உடம்புல பதட்டத்தை உணரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்தில் பயத்தினாலேயே கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இளம் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள், உங்களுடைய 5ஆம் வீட்டு அதிபதி சந்திரன் உங்க இந்த மாதம் ஆரம்பத்திலையும் மாத கடைசிலையும் உங்கள் ராசிலேயே இருக்கிறதுனால நீங்கள் தான் உங்களுடைய ஸ்கூல்லேயும் சரி, படிக்கிற இடத்துலையும் சரி, டியூஷன்லேயும் சரி, you will be the centre of attraction. ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்கள் காரணமாக இருப்பீங்க. அது நல்ல விஷயத்துக்காகவும் இருக்கலாம், கெட்ட விஷயத்துக்காகவும் இருக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் உங்களுடைய கஸ்டமர்ஸ், உங்களுடைய சப்ளையர்ஸ் கிட்ட மனஸ்தாபம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அன்வான்டாக அவங்கக்கிட்ட நீங்கள் கோவப்பட்டு பேசுவீங்க, இல்லை குதர்க்க பேச்சு பேசுவீங்க. நீங்கள் தேவையில்லாத சில வார்த்தைகளை பயன்படுத்துவதன் மூலமாக அவங்க செய்யாத தப்பை குற்றச்சாட்டு சுமத்துவீங்க. அதுதான் அவங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். அதுதான் உங்ககிட்ட கோபத்தை ஏற்படுத்தி பேசுவாங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசி நண்பர்கள் உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் பெருசாக பாதிப்பு இல்லாட்டினாலும் மாத கடைசிக்கு மேலே பாதிப்பு வரும். எதில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால், உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களில் யாருக்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் உண்மைத்தன்மையோடு பேசணும். நான் இந்த தப்பு பண்ணலை, இந்த தப்பு பண்ணியிருக்காங்கிறத சொல்ல முயற்சி பண்ணுங்கள். அதே சமயம் எதிரிகள் விஷயத்தில் நீங்கள் எப்படிப்பட்ட முடிவெடுத்தாலும் குடும்பத்தினரின் சப்போர்ட் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் நேர்மையாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குரு உங்களுக்கு மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் சாதகமாக தான் இருக்கார். உங்களுடைய கௌரவம் பாதிக்கப்படாது. முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிட்டிடக்கூடிய வகையில் இருக்குது. தந்தை வழியில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். தந்தையால் ஏற்பட்ட மன வருத்தங்கள் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மன உளைச்சல் ஏதாவது குடும்பம் சார்ந்த விஷயங்கள் இருந்ததுன்னா நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்களில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணால் போதும். தடுமாற்றங்கள் விலகுவதற்கு வாய்ப்பு இருக்குது. வயதானவர்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. உடம்புல உஷ்ணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நெஞ்சு சம்பந்தப்பட்ட, வயிறு சம்பந்தப்பட்ட அஜீரண கோளாறுகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கல்லீரல், இந்த லிவர் சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதுக்கு மருத்துவ ரீதியான உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஆனால் உடம்புல வியாதிக்கு உண்டான தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பெருசாக கவலைப்பட வேண்டாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மீன ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள், அதாவது வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, வேலைக்காக முயற்சித்து கொண்டிருப்பவர்கள், வேலையில் இருக்கிறவங்க, உங்களுடைய பதவிக்காலம் நீட்டிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதவி செய்யக்கூடிய உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்துல உங்கள் மேலதிகாரிகளின் கோபமான வார்த்தைகள் உங்களுக்கு சலிப்பை ஏற்படுத்தும். சிலர் வேற இடத்துக்கு முயற்சி பண்ணலாமான்னு கூட ட்ரை பண்ணுவாங்க. வேலை மாற்றம் ஏற்பட்டால் நல்லது. ஆனால் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது கஷ்டம். ஏன்னா இருக்கிற இடத்துலையே உங்களுக்கு பிரச்சனை இருக்குது. சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தள்ளி போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த எண்ணமே தள்ளி போகும், அந்த முயற்சியும் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள், இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள் வேலைக்காக முயற்சித்து கொண்டிருப்பவர்கள் மட்டும் இல்லாமல் நீங்கள் வேலை முடிச்சுட்டு இன்பிட்வீன் ஜாப்ஸ் இருப்பீங்கல்ல, இந்த இன்பிட்வீன் ஜாப்ஸில் உங்களுக்கு சில சலிப்புத்தன்மை ஏற்படும். அனாவசியமான எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக அப்பா பையன் உறவுலையோ அம்மா பொண்ணு உறவுலையோ மனஸ்தாபம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளியில் போகும்போது வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. குறிப்பாக சனி மாத கடைசியில் 5 கிரக சேர்க்கை உங்கள் ராசிக்குள்ளே தலையில் உட்கார போகிறாங்க. மாத கடைசியில், அதாவது மார்ச் 28, 29, 30 ஆகிய நாட்கள் இந்த 5-6 கிரகங்கள் அந்த உங்கள் ராசிக்கு சம்மந்தப்படுறதுனால கழுத்து பகுதி, தலைப்பகுதியில் ஏதாவது சிக்கல் இருக்குன்னா அதனுடைய தொந்தரவு மீண்டும் தலை தூக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. பதவி சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த மாதத்திற்கு உண்டான மீனராசி நண்பர்களுக்கான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா, குலதெய்வ வழிபாடு, துர்கா சப்தஸ்லோகி, மகாலட்சுமி அஷ்டோத்திரம் படிப்பது, மகாலட்சுமி வழிபாடு, அதாவது கனகதாரா ஸ்தோத்திரம், மகாலட்சுமி ஸ்ரீசுக்த வழிபாடு, இதெல்லாம் பண்ணணும். ஏன்னா வருமானம் தடையில்லாமல் வரத்துக்கு, ஏன்னா பதவி போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அரசியல் துறை சார்ந்தவர்கள், தொழிலதிபர்கள்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். திடீர்னு உங்களை வந்து டிரான்ஸ்ஃபர், உங்களை வந்து இடத்த விட்டு மாற்றுறதுக்கோ இல்லை பதவியை பறிக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பரிகாரங்களை செய்வதன் மூலமாக குலதெய்வ வழிபாடு, துர்கா சப்தஸ்லோகி, அதே சமயம் ஆஞ்சநேயர் வழிபாடு, இதெல்லாம் சேர்த்து பண்ணுறதுனால உங்களுக்கு மனசில் தைரியத்தை கொடுத்து அந்த சிக்கல் வந்ததுன்னா எதிர்கொள்ளும் ஆற்றலை இந்த தெய்வங்கள் உங்களுக்கு வழங்கிட வேண்டும்.